அண்ட் சரத் சார், நீங்க வேற ஸ்டேஜ்ல ஏஐ பட பாட்டெல்லாம் ஞாபகப்படுத்திட்டீங்க. அதை பற்றின கருத்துக்கள்லாம் என்கிட்ட சொல்லிட்டு இருந்தார் சார். அது எதுவும் மேடையில சொல்ல முடியாது, சாரி. நீங்க வேணா முன்னாடி ஷூட் பண்ணிருப்பாங்க, அது அண்ணெல்லாம் நல்லா அப்படி கிட்ட ஜூம் பண்ணி ஷூட் பண்ண லிப் ரீடிங்ல கண்டுபிடிச்சிக்கங்க நீங்க. அண்ட் சரத் சார், உங்களோட எனர்ஜி அது சூப்பர் சார். எப்பவுமே கண்டிப்பா சீக்கிரம் ஒரு செம்ம படம் பண்ணுவோம் அப்படின்னு நான் நம்புறேன் சார். ஒரு உங்களுக்கு உங்களை ஒரு வேற டைமென்ஷன்ல காட்டுற ஒரு படமாவும் அது இருக்கணும். நான் இந்த படத்துல நடிச்சேன்பா, சிவாவோட நடிச்சேன், அது நான் இவ்வளவு வருஷம் பண்ணாத ஒரு ரோலா அதுல அமைஞ்சதுன்னு சொல்ற மாதிரி இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் சார். அந்த மாதிரி படத்தோட சந்திக்கிறேன் சார். இப்போ பாலா ஏஞ்சலின்லாம் நிறைய வாங்குறாங்க இப்போ விஜய் டிவியில. ஏன்னா விஜய் டிவி வளர்ந்துருச்சு. இவங்க இந்த ஈவெண்ட்டுக்கே எனக்கு தெரிஞ்ச லட்சத்துல தான் வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
சோகமானால நல்லா பண்ணிட்டு நாங்க லட்சத்துல வாங்குறோம்னு சொல்லிட்டீங்க. அதுதான் யூடியூப் தமிழ்ல வரும் எல்லாத்துலயும். இப்ப
என்ன வாங்கலன்னு வேற சொல்லுவீங்களா நீங்க?
அண்ணா லட்சத்துல வாங்கினே அடுத்து வேலை கிடைக்குமா? அச்சத்துல தான் ஒரு ஆங்கர் வாங்கிட்டு இருக்கோம். ஆமாண்ணே, ஆக்சுவலா பரவாயில்லண்ணே, ரொம்ப வசதியா போச்சு. எங்க சம்பளத்தெல்லாம் ஏற்றி விட்டுருக்கீங்க, ரொம்ப நன்றி. Thank you so much. We always love you. ஏன்னா வந்ததுலேருந்து நான் உங்களை பார்த்துட்டே இருந்தேன். நீங்க கூட என்ன அப்படின்னு கேட்டீங்க. ஆக்சுவலா எனக்கு வந்ததுலேருந்து பெட்ரோல் பங்க்ல ஜீரோ பார்க்குற மாதிரி உங்களே தான் பார்த்துட்டு இருந்தேன். செம்ம அழகா இருக்கீங்கண்ணே, சீரியஸா செம்ம அழகா இருக்கீங்கண்ணே.
Thank you, thanks to my makeup man, thank you Ganapathi அண்ணா. என்னண்ணா ஏதோ நல்லதா தான் சொல்றீங்கன்னு நினைக்கிறேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா.
அண்ணா தமிழ்நாட்டு நாயகன்னு சொல்றாருண்ணே.
ஆ ஓகே, நன்றி நன்றி.
சூப்பர்ண்ணே. கண்டிப்பா அமரன் வேற லெவலில் ஹிட் ஆயிருக்கு. ஸோ நீங்க மட்டும் ஜெயிக்கிறது இல்லாம நம்மளுக்கு கூட இருக்கவங்களும் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு இந்த விழாக்காக நீ வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே. Thank you so much. Thanks a lot. ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல் கொடுத்தா நம்முடைய கோலிவுட் பிரின்ஸ் சிவகார்த்திகேயன் அண்ணனுக்காக.
Thank you. எனக்கு என் மாமனார் ரொம்ப ஸ்பெஷல். எனக்கு எனக்கு பொண்ணு கொடுத்ததே பெரிய விஷயம். ஏன்னா நான் என்னோட தாய் மாமா தான் அவங்க. இருந்தாலும் எனக்கு வந்து நிரந்தரமான வேலையோ அதெல்லாம் எதுவும் இல்லை. டெலிவிஷன்ல இருந்த காம்பேரர் ஒரு எபிசோட் பண்ண நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் கிடைக்கும். இப்போ பாலா ஏஞ்சலின்லாம் நிறைய வாங்குறாங்க இப்போ விஜய் டிவியில. ஏன்னா விஜய் டிவி வளர்ந்துருச்சு. இவங்க இந்த ஈவெண்ட்டுக்கே எனக்கு தெரிஞ்ச லட்சத்துல தான் வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அப்போல்லாம் நாலாயிரத்தி ஐநூறுரூபா தான் கொடுப்பாங்க. ஸோ பரவாயில்ல. ஆனால் எங்கள் மாமனார் என்ன சொன்னாருன்னா, அவன் ஏதோ ஒன்று பண்ணணும்னு நினைக்கிறான், மெட்ராஸ்க்கு போய் சர்வே பண்ணுறதே பெரிய விஷயம், அவன் சினிமாவுக்கு போகணும்னு நினைக்கிறான், சப்போர்ட் பண்ணுவோம் சப்போர்ட் பண்ணுவோம்னு சொன்னாங்க. எனக்கு இன்னைக்கு மேடை பார்க்கும் பொழுது நான் என் மாமாவுக்கு, மனோகர் மாமாவுக்கு thanks சொல்லணும்னு நினைக்கிறேன் இந்த மேடையில். அவங்க தான் என்னை தைரியமாக சப்போர்ட் பண்ணது. போடா ஏதாவது ஒன்று முயற்சி பண்ணுறான், அவன் பண்ணணும்னு நினைக்கிறான், பண்ணுறா பார்த்துக்கலான்னு சொல்லி. ஏன்னா அவருக்கு வந்து ஒரு நாற்பத்தி மூணு வயசுல எங்கள் மாமாவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. அப்போ அவர் பிஸ்னஸ் எல்லாம் விட்டுட்டார். ஏன்னா அவருக்கு ரெண்டு பொண்ணு, அந்த ரெண்டு பொண்ணுங்களை பார்த்துக்கணும். அந்த டைம் தான் எங்கள் அப்பா இறந்துருந்தாங்க. அப்போ என் அக்காவுக்கு வந்து ரெண்டு பசங்க இருக்காங்க, எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க. நான் வேலை வேலைன்னு என் உயிருக்கு எதுவும் வந்துடக்கூடாது, இவங்களை பார்த்துக்கிறதுக்காக இருக்கணும்னு சொல்லி அவர் வேலையவே விட்டாரு. அப்புறம் எனக்கு சப்போர்ட்டும் பண்ணாரு. என் பொண்ணை கட்டி கொடுத்துருக்கேன், ஒரு வேலைக்கு போடா, ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா சம்பாரிடா, படிச்சிருக்கீல்லன்னு சொல்லாம உன் கனவை நோக்கி போடா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ எனக்கு கிடைச்சிருக்க மாதிரி உங்களுக்கும் ஒரு மாமனார் கிடைச்சிருக்காங்க. அது ரொம்ப ஒரு அழகான ஒரு உறவு மாமனாருங்கிறது.